அப்படித்தான் இப்பொழுது தமிழர் உரிமைகளுக்காக போராடுகிறவர்களாக மற்றவர்கள் பல பேர் நமக்காக குரல் எழுப்புகிறார்கள். ஈழத்தில் இன்னல் பற்றுக் கொண்டிருக்கிற அந்த மக்கள், அவர்களுக்காக குரல் எழுப்புபவர்கள் யார் யார் இருக்கிறார்கள் என்றால் எங்கோ அந்நிய நாடுகளில் இருக்கிறவர்களாம் குரல் எழுப்புகிறார். நேற்று கூட நியூமன் என்று ஒருவர் அவருடைய தொலைக்காட்சி பேட்டி வந்தது, ஆங்கிலேய பெண்மணி. அதற்கு முன்னால் காரன் பார்க்கர் என்னென்னமோ சொல்லி பாயில் என்று எல்லாம் ஆங்கிலேயர்கள், அவர்கள்லாம் ஈழத்தமிழர்களாக பேசுகிறார்கள். ஈழத்தமிழர்களுக்கு எதிராக அழிக்கிற இனமாக இருக்கிற சிங்கள இனத்தை சார்ந்தவர்கள் ஈழத்தமிழர் உரிமைக்காக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். சிங்கள இனத்தை சேர்ந்த செய்தியாளர்கள் தமிழர்களுக்கு இழைக்கப்படுகிற குற்றங்களுக்காக அரசை குற்றஞ்சாட்டியதற்காக லசந்த விக்ரதுங்கா என்ற பத்திரிகையாளர் சுட்டுக் கொல்லப்பட்டார். சுட்டுக் கொல்லப்படுவோம் என்று தெரிந்து எழுதி வைத்திருந்தார். இதற்காக நான் கொல்லப்படலாம், இருந்தாலும் என் கருத்து இதுதான் என்று அடுத்த நாள் தலையங்கமாக அவருடைய கடிதம் வந்தது. எனவே ஒடுக்குகிற இனத்தை சார்ந்தவன் கூட உரிமை இழந்து நிற்கிற தமிழர்களுக்காக குரல் எழுப்புகிற போது இங்கு ஈழத்தமிழர்களுக்கு பேசாதவர்களாக நாம் இருக்கிறோம். பேசுபவர்களாக இருந்தாலும் போராடுபவர்களாக நாம் இருக்கிறோம். போராடுவர்களாக இருந்தாலும் அரசை உலுக்குகிற போராட்டம் எடுக்காதவர்களாக நாம் இருக்கிறோம். நம்முடைய உரிமை மீட்கப்பட வேண்டும் என்றால் நாம் தெருவில் நின்று போராடியாக வேண்டும். நம்முடைய தலைவர்கள்லாம் அப்படிப்பட்ட போராட்டம் நடத்திதான் நமக்கான உரிமைகளை பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை பிடித்து நடந்த அந்த நீண்ட பயணம் நாற்பத்தி ரெண்டு நாட்கள் வழிநடையெல்லாம் நடந்து போய் அழகிரியின் தலைமையில் நடத்தப்பட்ட அந்த போராட்டத்தின் முடிவில் தான் பெரியார் தமிழ்நாடு தமிழருக்கு என்று அறிவித்த வழிநடை பிரச்சாரம். அதுதான் ஒருவேளை லாங் மார்ச் என்பது அப்புறம் தான் நடைபெற்றது. பலவற்றை நான் எண்ணி பார்ப்பதுண்டு. வரலாறு என்னை விடுதலை செய்யும் என்று நீதிமன்றத்தில் நின்று பேசினார் பிடல் காஸ்ட்ரோ. அது நூலாக நாம் படிக்கிறோம். பெரியார் அதைத்தான் பேசினார் முப்பத்தெட்டுல இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில். நீயும் பார்ப்பனன், உன்னை ஆட்டுகிற ஆட்சியும் பார்ப்பனர்கள், நீ எனக்காக எப்படி தீர்ப்பு சொல்வாய் எனக்கு தெரியும், உயர்ந்தபட்ச தண்டனையை அதில் குறைந்த வகுப்பாக எனக்கு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் நீதிபதியை கேட்டார் பெரியார். அந்த துணிச்சல் பெரியாருக்கு இருந்தது. வரலாற்றில் வெளிநாட்டில் பார்த்தால் பாராட்டுகிற நாம் அதை விட பல செய்திகளை செய்த நம் தலைவர்களை பாராட்டுவதில்லை. அப்படித்தான் நாம் இருக்கிறோம். இந்த புரட்சியாளர்களை நெஞ்சில் நிறுத்திக் கொள்ளுங்கள். நாம் புரட்சியாளர் அம்பேத்கரையும் பெரியாரையும் எண்ணி பார்ப்பதற்கெல்லாம் காரணம் அவர்கள் இந்த நாட்டின் உழைக்கும் மக்களை மனதில் கொண்டவர்களாக இருந்தார்கள். உழைப்புக்கான மரியாதை இல்லாத நாடு நம் நாடு என்பது நாம் அறிந்தே வைத்திருக்கிறோம். உழைப்பாளிதான் இங்கு கேவலமாக நடத்தப்படுகிறான். உற்பத்தி செய்கிற பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களும் மறு உற்பத்தி செய்கிற பெண்களும் அடிமைகளாக நடத்துகிற நாடாக, நடத்துகிற மதமாக நம் இந்தியாவும் இந்து மதமும் இருக்கிறது. இதை உடைத்து தகர்க்க வேண்டும் என்ற தலைவர்களாக அவர்கள் இருந்தார்கள். இதை மனதில் எண்ணிக்கொள்ளுங்கள். நாம் உரிமை பெற்ற மனிதர்களாக வாழ வேண்டும் என்றால், உரிமை பெற்ற மக்களாக இருக்க வேண்டும் என்றால் நம்மிடம் இருக்கிற பலவற்றை நாம் விட்டொழித்தாக வேண்டும். அதில் முதலாவது நம்முடைய மதம் நம்மை இழிவுபடுத்துகிறது. அதைத்தான் பெரியார், அம்பேத்கர் என்ற இரண்டு தலைவர்களும் சொன்னார்கள். பெரியாரை நாத்திகர்களாக சொல்லுகிறோம். அவர் நடத்தின இயக்கமெல்லாம் நாத்திகத்துக்காக நடத்தி போராட்டங்கள்லாம் மிக குறைவு. இன்னும் சொல்ல போனா ரெண்டே ரெண்டு போராட்டம் நடத்தினார். விநாயகர் உடைப்பு, ராமர் படை எரிப்பு, இது ரெண்டு தான் பெரியார் நடத்திய இரண்டு நாத்திக போராட்டங்கள். ஆனால் அதை அம்பேத்கரோடு பொருத்தி பாருங்கள். விநாயகர் உடைப்பை புத்தர் ஜெயந்தியில் நடத்தினார். புத்தர் ஜெயந்தி அன்னைக்கு தான் விநாயகர் உடைப்பை நடத்தினார். ஏன்னா இந்து மதத்தில் புரட்சிகளை சொன்ன புத்தரை, அறிவுக்கு புறம்பான மனித தன்மைக்கு எதிரான கருத்துக்களை சொன்ன வேதங்களை எதிர்த்து நின்ற புத்தரை மறக்கடிக்க வேண்டும் என்று கருதியவர்கள் தான் அவர் அறிவு தெளிவு பெற்ற அரச மரத்தை தங்களுடைய மத சின்னமாக மாற்றிக்கொண்டார்கள். அவர் போதி மரம் என்னமா, நமக்கு யாரும் புத்தகத்துல போதி மரம் எழுதலாம். அரச மரத்தடியே அறிவு தெளிவு பெற்றார் அம்பேத்கர், மன்னிக்கணும் புத்தர். அந்த அரச மரத்தை அவர்களுடைய நினைவு சின்னமாக, மத சின்னமாக மாற்றி அதற்கு அடியே உட்கார வைப்பவருக்கும் புத்தருக்குள்ள பெயரான விநாயகர் என்ற பெயரை கணபதிக்கு சூட்டித்தான் வைத்தான். அதைத்தான் பெரியார் காட்டி ஒதுக்க வேண்டியது எது, நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டியது என்றது என்பதற்காகத்தான் புத்தர் ஜெயந்தி என்று பிள்ளையார் உடைப்பை நடத்தினார். ராமர் படை எரிப்பை எப்போது நடத்தினார்? புத்தருடைய இரண்டாயிரத்தி ஐநூறாவது பிறந்த நாளில் தான் ராமர் படை எரிப்பை அறிவித்தார் பெரியார். நமக்கான சமத்துவத்திற்கு எதிராக இருப்பதை கருதியதை அவர் சொன்னார். குலக்கல்வி திட்டம் என்பதை ராஜாஜி கொண்டு வந்தார். குலக்கல்வி திட்டங்கிறது மனு தர்மப்படி அவனவன் தொழிலே அவனவன் செய்யுங்கள் என்று சொன்ன திட்டம். அதை எதிர்த்த பெரியார் குலக்கல்வி எதிர்ப்பு மாநாடு நடத்தியது மட்டுமல்ல, அந்த மாநாட்டின் அடுத்த நாளில் புத்தர் மாநாடு நடத்தினார். ஆக நாம் விட்டொழிக்க வேண்டியது எது, கை கொள்ள வேண்டியது என்பது எது என்ற இரண்டு தலைவர்களும் ஒரு கருத்தைத்தான் வைத்திருந்தார்கள். இதை நாம் நெஞ்சில் வைத்துக் கொள்ளுங்கள், அதற்கான காரணத்தை நெஞ்சில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா மழையிட்டு இருக்கிற அந்த வாய்ப்பை நாம் எவ்வளவு நேரம் இருக்குன்னு தெரியாது. எனவே நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட கருத்துக்களை மகிழ்ச்சியோடு நீண்ட நேரம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவல் இருக்கிறது. ஈழச்சிக்கலை பற்றி அதிகம் பேச வேண்டும் என்ற ஆவல் இருக்கிறது. ஆனால் நேரம் குறுகி இருக்கிறது, மன்னிக்க வேண்டும். நான் வைக்கிற வேண்டுகோள், தலைவர்களுக்கு விழாக்கள் எடுப்பது பெருமை சேர்க்காது, அவர்களுக்கு பெருமை சேர்க்காது. அவர்கள் எண்ணி இருந்த கொள்கைகளை, நடைமுறைப்படுத்திய கொள்கைகளை வாழ்க்கையில் நாமும் நடைமுறைப்படுத்த முன்வருவதுதான் அவர்களுக்கு பெருமை சேர்க்கும் என்பதை சொல்லி, இப்படிப்பட்ட அரிய ஏற்பாடுகளை செய்த தம் இளைஞர் விழித்தெழு இயக்கத்திற்கு நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.